ஓம் ஸ்ரீ ஐஸ்வர்யலக்ஷ்மி நமக. ஓம் ஸ்ரீ தனதான்யலக்ஷ்மி நமக.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு எங்கள் வீட்டில் நான் எப்படி வந்து lakshmi kubera poojai செய்கிறேன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி பூஜையும் கூட சேர்ந்து வந்து செய்ய போகிறேங்க. நான் எப்போல்லாம் என்னோடய ஓன் ஹவுஸ்க்கு வரணும் அப்போல்லாம் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜையும் மகாலட்சுமி பூஜையும் செஞ்சுருவேன். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை மதியம் 1 to 2 இந்த நேரத்தில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை செஞ்சேன். காலையில் 6 to 7 செய்யலாம் வெள்ளிக்கிழமையில், மதியம் 1 to 2, இரவு 8 to 9 செய்யலாம். மதியம் உச்சி நேரமாச்சே செய்யலாமா அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து இலையை போட்டு படையல் போடுவோம் இல்லைங்களா வெள்ளிக்கிழமை. அது வந்து நம்ம மதியம் 1 to 2 இந்த டைமில் தான் போடுவோம். ஸோ அதை நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டு நம்ம செய்யலாம். நமக்கு எந்த நேரம் வந்து கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாதுங்க. நான் வந்து முன்னாள் தான் வந்தேன். முன்னாள் வந்து இங்கே திருவிழா நடந்தது ஊரில். அதனால் வந்து வெள்ளிக்கிழமை எனக்கு வந்து கரெக்டான டைம் இந்த 1 to 2 தான். ஸோ இந்த டைமே நான் சூஸ் பண்ணி செஞ்சுட்டேன். என்னென்ன பிரசாதங்கள் வைக்கலாம்னா நம்மக்கிட்ட என்ன பிரசாதம் இருக்கோ அது வைக்கலாம். பழங்கள் வைக்கலாம், குறிப்பாக மாதுளப்பழம், நெல்லிக்காயெலாம் வைக்கலாம், நட்ஸ் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் பாயாசம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. நான் வந்து இன்றைக்கி பால் பாயாசமும் நட்ஸும் தான் வச்சுருக்கேன். தாமரைப்பூ கண்டிப்பாக இருக்கணுங்க. தாமரைப்பூ கிடைக்கல அப்படின்னா வாசனை மிகுந்த மறிக்கொழுந்து, மல்லிகை இந்த மாதிரி பூக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். எனக்கு வந்து இப்போ தாமரைப்பூ வந்து எங்கள் ஊர்லேயே கிடைக்கிது. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னேன், அவர் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து ஒரு பூவை லக்ஷ்மி குபேர படத்துக்கு வச்சுட்டு இன்னொரு பூ வந்து அம்பாள் தனியாக வந்து வெள்ளி சிலை சின்னதாக வச்சுருக்கேன், மகாலட்சுமி தாயார். ஸோ வந்து அந்த தாமரைப்பூ உள்ள மகாலட்சுமி தாயாரை அமர வச்சு பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் கரெக்டாக இருந்தது. ஆனால் அப்படியே வச்சா நிற்கலை, ஒரு சின்ன கப்பு வச்சு கப்பு மேலே பூவை வச்சு அதுக்கப்புறம் வச்சேன். சூப்பராக இருந்துச்சு. நிற்கவும் வச்சாச்சு, அழகாக இருந்தது பார்க்கவும். நார்மலாக பூஜை செய்கிறத விட இந்தமாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளே யோசித்து செய்யும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ பக்கத்தில் வந்து நம்ம திருப்பதி ஏழுமலையான்னு வச்சுட்டேன். தாயாருக்கு மிகவும் பிடிக்கும் இல்லையா. எப்போவுமே தாயாரை தனியாக வணங்கக்கூடாது, கூட வந்து அவரோட சேர்த்து வணங்கும் போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம கேட்ட வரத்தை உடனே கொடுப்பாங்க. நம்ம வீடு எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும்னா, அதுவும் குறிப்பாக பணம் வேணும்னா நம்ம எத்தனை பரிகாரம் செஞ்சாலும் சரி, அந்த பரிகாரத்தை விட நம்ம லக்ஷ்மி குபேர பூஜையும் மகாலட்சுமி பூஜையும் செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. இதுலேயே ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து குபேர கோலம் போடலாம், இல்லை தாமரைப்பூ கோலம் போடலாம். நான் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்கிறதுனால தாமரைப்பூ கோலம் போட்டிருக்கேன். காயின்ஸ் 108 காயின்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் சுட்டி பேங்கிள், தாமரை மணி மாலை, அப்புறம் வந்து கோல்டன் கோட்டிங் தாமரைப்பூ, சோழி இதெல்லாமும் வச்சுருக்கேன். அர்ச்சனைக்கு பூக்களும் தனியாக வச்சுருக்கேங்க. முதல்ல விளக்கை ஏற்றிக்கிட்டு அந்த பூவில் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க பேர், ராசி, நட்சத்திரம், என்னென்ன வேண்டுதல் வேணுமோ அதெல்லாம் சொல்லிப்பேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய பூஜையை ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு என்னுடைய விநாயகரை வணங்கிட்டு அப்புறம் குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் சிவபெருமானை வணங்கிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா lakshmi kubera poojai start பண்ணுவோம். ஏன்னா சிவபெருமான் தான் செல்வத்தை வந்து லக்ஷ்மி குபேரர்கிட்ட கொடுத்து அவங்கவுங்க கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக சிவபெருமானையும் மனசில் நினைக்கணும். அவரையும் நினச்சிட்டு அப்புறம் பெருமாளையும் வணங்கிட்டு நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எந்த ஒரு பூஜை செய்யும்போது சுவாமியோட கண், அந்த கண் வந்து மறைக்கக்கூடாது. ஸோ அதனால தான் ஃபோட்டோவை நல்லா அந்த மாலை போட்டிருக்கவே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, சரி பண்ணிட்டேன். கீழே வந்து 2 பேர் சங்கநிதி பதுமநிதி இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ கீழே 2 பக்கம் மாலைக்கு 2 பக்கம் இருக்காங்க பாருங்கள். எதுவுமே மறைக்காமல் இருக்கணும். ஸோ வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து பால் பாயசம் தான் இன்றைக்கி செஞ்சேன். பால் பாயசமும் நட்ஸும் வச்சுருக்கேன். நீங்கள் பழங்கள் வேணுனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து பால் பாயசம் செஞ்சு வச்சேன். தாயாருக்கு பால் பாயசம், சக்கரை பொங்கல்லாம் செஞ்சு வைக்கிறது, வச்சு பூஜை செய்கிறது லக்ஷ்மி குபேரருக்கு தனி சிறப்பு. அதுவும் அவல் பாயசமும் செஞ்சால் ரொம்ப நல்லதுங்க. அவலில் நாட்டு சக்கரை போட்டும் நீங்கள் வைக்கலாம். இல்லை வெறும் கற்கண்டு, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ 2 முந்திரி பருப்பு, கற்கண்டு எது வேணால் வைக்கலாம், நம்மளுடைய இஷ்டம்தான். இன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக பால் பாயசம் தான் செஞ்சேன். அர்ச்சனைக்கு வந்து பூக்கள், காயின்ஸ் எல்லாமே வச்சுருக்கேங்க. சுட்டி பேங்கிள் எல்லாமே வச்சுருக்கேன். வெற்றிலையும் வச்சுருக்கேன். ஏன் வெற்றிலை வச்சுருக்கேன்னா, நான் குங்கும அர்ச்சனை செய்வேன் மகாலட்சுமி தாயாருக்கு. ரொம்பலாம் அதிக டைம்லாம் எடுத்துக்க மாட்டேங்க. ஒரு அஷ்டலட்சுமி நாமம் இருக்கு இல்லையா, 9 பேரோட. ஏன் 9 பேர்னால் வரலட்சுமி தாயார் பேரையும் கூட சேர்த்துருவேன். அவங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி குங்குமம் போடுவேன். அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. முதல்ல விநாயகர் வணங்கிட்டு இந்த குலதெய்வ சொம்புக்கும் வந்து பூக்களெல்லாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு சுட்டி பேங்கிள், அதுக்கப்புறம் சின்ன தேங்காய், சுட்டி தேங்காய் எல்லாமே வச்சுருக்கேன். அதில் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதெல்லாம் எல்லாமே வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ பூஜை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, வேலை ஆடுறதை பார்த்துட்டு எதுக்கு பேட் கமெண்ட்டே யாரும் பண்ணல, ஆனால் ஒருத்தவங்க மட்டும் கேட்டிருக்காங்க, அது எப்படி நீங்கள் வேலை ஆடும்போது கரெக்டாக வீடியோ எடுத்தீங்கன்னு. நான் எப்போவுமே பூஜை பண்ணுனா வீடியோ ஆனில் வச்சுட்டு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி அன்னைக்கு வந்து நான் அபிஷேகத்துக்கு எல்லாம் எடுத்து வைக்கும் போதே வீடியோ வந்து ஆனில் தான் இருக்கும். ஏன்னா ஒரு யூடியூபர்னால் இது எங்களுடைய பழக்கம். அதுவும் வந்து நாங்கள் ஆன்மீகத்தை பற்றி போடும்போது கண்டிப்பாக வந்து நான் வந்து அந்த ஆனில் தான் இருக்கும். அப்படி ஆனில் இருக்கும் போது தான் அது பதிவு பண்ணதே தவிர அது கூட நான் கிட்ட க்ளோஸாகவே வேல்கிட்ட போன மாதிரியே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து அவங்க பேர் நான் வந்து எப்பவுமே பேட் கமெண்ட்லாம் வந்து வச்சுக்க மாட்டேன், அழிச்சிருவேன். ஸோ அதனால் வந்து அதை அவங்க ஒன்றும் கேட்கல, அது எப்படி கரெக்டாக வந்து வேலாடும் போது நீங்கள் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க.
லக்ஷ்மி நமः. ஓம் ஸ்ரீ தனதானிய லக்ஷ்மி நமः. ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி நமः.
நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய இஷ்டங்க. நமக்கு வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு சம்பாதிக்கணுன்ற அவசியமே கிடையாது.
ஓம் ஸ்ரீ தனதானிய சம்பத்வர்ஷிணி லக்ஷ்மி நமः.
அந்த மாதிரி நிலைமையிலையும் நான் இல்லை.
ஓம் ஸ்ரீ ஐஸ்வர்யலக்ஷ்மி நமः.
ஸோ வந்து என்னோடய வீட்டில் நடந்த அதிசயத்தை வந்து 4 பேருக்கு காட்டணும், அவங்களும் வந்து வணங்கணும், அவங்களுக்கு தேவையான வரங்கள் அதிலேருந்து வாங்கணுன்றதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டேனே தவிர அது கூட போடலாமா வேணாமான்னு போடும்போதே யோசித்தேன்.
ஓம் ஸ்ரீ அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி நமः. ஓம் குபேராய நமः. ஓம் லக்ஷ்மி குபேராய நமः. ஓம் லக்ஷ்மி குபேராய நமः.
எத்தனை நாள் எதுவும் கமெண்ட் வரலேன்னு நினச்சேன். அந்த ஒரு கமெண்ட் வந்துச்சு. பரவாயில்ல, எப்போவுமே 4 நல்லது வரும்போது ஒரு கெட்ட விஷயமும் கூட வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
குபேராய நமः. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமः. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமः.
அதெல்லாம் நான் கேர் பண்ணவே இல்லை, அழிச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமः.
அதுக்கு ரிப்ளேயே பண்ண மாட்டேன்.
இதே மாதிரி தான் நான் இன்றைக்கி lakshmi kubera poojai செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்கிட்ட சொன்னேன். நீங்கள் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுங்க, உங்களை பார்த்து நான் பூஜையெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நார்மலாக நான் வீடியோ எடுத்திருக்கேங்க. மோஸ்ட்லி வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து பூஜையெல்லாம் வந்து வீடியோ போடுறது பிடிக்காது, வேண்டாம் போடாதன்னு சொல்லுவாங்க. நான் தான் வந்து என்னோடய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வந்து ஆன்மீகத்துக்காகவும் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வீட்டில் செய்கிற பூஜையை வந்து போடும்போது அவங்களுக்கும் அதை பார்த்து செய்யும்போது நல்ல விஷயம் நடக்குதுன்னு சொல்லும்போது அது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பேங்கிள்ஸ்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா காயின்ஸ் 108 காயின்ஸும் வச்சு நான் அர்ச்சனை பண்ணிட்டேங்க. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமகன்னு சொன்னாலே போதும். அந்த காயின்ஸ் போடும்போது நம்ம வேறு எதுவுமே சொல்ல தேவையில்லை. அதேமாதிரி மகாலட்சுமிக்கு வளையல் சுட்டி பேங்கிள் அதெல்லாம் வச்சு நான் செய்யும் போதும் மகாலட்சுமி அஷ்டகம் தெரிஞ்சால் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி போற்றின்னு சொல்லலாம். நமக்கு என்ன தெரியுமோ லக்ஷ்மி நாமங்கள் 108 சொல்லி நம்ம செய்யலாம். குங்கும அர்ச்சனையும் பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி நாமமும் வரலட்சுமி நாமமும் சேர்த்து கூட சேர்த்து 9 பேரையும் வணங்கி தான் நான் எப்போவுமே செய்வேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க பிரசாதத்தை சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நான் என்னுடைய பூஜையை நிறைவு பண்ணுவாங்க. இப்படி தான் நான் வந்து சிம்பிளாக செய்வேன். வரலட்சுமி நோம்புனா ரொம்ப கிராண்டாக நம்ம செய்வேன் எப்போதுமே வருஷத்துக்கு ஒரு தடவை. ஆனால் வந்து lakshmi kubera poojai நம்ம வீட்டில் செய்யும்போது நமக்கு பணம் வேணும்னா கண்டிப்பாக lakshmi kubera poojai செய்யணும். ஐஸ்வரேஸ்வரர் அவருடைய பூஜை நீங்கள் செய்கிறது சிவபெருமானோட ரூபம் தான் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக ஒரு நாள் அதுவும் வந்து நான் வீடியோ போடுறேங்க. சத்யநாராயணா பூஜையை செய்வீங்களா அப்படிலாம் கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் எல்லா பூஜையுமே அடுத்தடுத்து உங்களுக்கு போடுறேன். ஸோ இப்படி தான் நான் என்னோடய வீட்டை வந்து பாசிட்டிவாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கற்பூர ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் பஞ்சதீப ஆராதனையும் ஒவ்வொரு பூஜைக்குமே அனைத்து தெய்வத்துக்குமே நான் செய்வேன். கேரளாவில் ஒரு சிஸ்டர் வந்து கண்டிப்பாக நீங்கள் lakshmi kubera poojai போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க அனைவருக்குமே மகாலட்சுமி தாயாரின் அருள், அஷ்டலக்ஷ்மி தாயாரின் அருள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நீங்கள் எண்ணிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நடக்கணும்னு நானும் வந்து வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பான பதிவு உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் ஏன் மணி சேவிங் பற்றி போடவே மாட்டீங்கன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக போடுறேங்க, போடணும் தான் நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது நம்ம வீட்டுக்கும். இப்போ வேறு சென்னையில் ரெண்ட் ஹவுஸு, இங்கே ஓன் ஹவுஸ்னு இங்கே அங்கேயும் வரவே கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நான் போடுறேன்.
இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.